எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த சாய்பாபா பிரசாதம் சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சம்பா கோதுமையை வச்சு பண்ணுற ஒரு பால் கேசரி. அது புக்கில் பார்த்தீங்கன்னா சான்சான்னு வரும், வீட் புட்டிங்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம நெய்யில் வந்து முதல்ல முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் வரும். முந்திரி நல்லா பொன்னிறமானதும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யில் வந்துட்டு அரை கப் அளவுக்கு கோதுமை, சம்பா கோதுமை, அதாவது கிராக்டு வீட்டுன்னு நீங்கள் இங்கே இது பண்ணலாம். தலியா, இது நிறைய பேரில் இருக்கும். யூஎஸில் இருக்கிறவங்க இங்கே இந்தியன் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா தலியான்னு இருக்கும், கிராக்டு வீட்டுன்னு இருக்கும். ஸோ இந்தியாவில் நம்ம கோதுமை ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அது நல்லா வறுத்ததுக்கப்புறமா அதே பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பால், அரை கப்பு தண்ணி, அது நல்லா சேர்த்து பால் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அந்த வறுத்த கோதுமை ரவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணிங்கன்னா அது நல்லா கோதுமை வெந்துடும். இதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க, ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளேயே ஆகிடும். அதுக்கப்புறமா அது அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோதுமை வந்துட்டு பாலை ஃபுல் உறிஞ்சிருக்கும். நீங்கள் இப்போ வந்துட்டு இதுக்கு ஃப்ளேவரிங்க்கு வந்துட்டு நான் வெறும் குங்குமப்பூவும் ஏலக்காவும் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து வேறு ஏதாவது பழ எசன்ஸ், பைனாப்பிள் எசன்ஸோ இல்லைன்னா மேங்கோ எசன்ஸோ எது வேணுமோ உங்களுக்கு வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை விட்டதும் கொஞ்சம் தளரும், ஆனால் திரும்ப வந்து கெட்டியாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு கிளறிட்டே இருங்க, நல்லா அது வந்துட்டு திரண்டு வரும். நான் ஓவராலாக இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருப்பேன். அதுக்கு மேலே வந்துட்டு இதுக்கு தேவைப்படாது. நல்லா அது அப்படியே வந்துட்டு கிளறினீங்கன்னா கெட்டியாயிடும். கடைசியாக வந்துட்டு முந்திரி பருப்பை சேர்த்துட்டிங்க அப்படின்னா சுவையான புட்டிங் கேசரி வந்துட்டு ரெடி. இது நீங்கள் இந்த வாரம் ஆடி வெள்ளிக்கோ இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஜன்மாஷ்டமிக்கோ கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.